எல்லாருக்கும் வணக்கம். மீனம்ல பிறந்திருக்கவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை அந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியில் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்றது சனின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான். நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்து நமக்கு இதை தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. இந்த வருடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள்லாம் இருக்குது. இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், உங்களோட ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இது எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்து தான் நீங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியும். அதனால் இந்த பொது பலன்கள்லாம் கேட்டுட்டு அது எந்த பலனாக வேணாலும் இருக்கட்டும், சனி பெயர்ச்சி பலனாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், இல்லை குரு பெயர்ச்சி பலனாக இருக்கட்டும், வார பலன், மாத பலன், தின பலன், இந்த மாதிரியான பொது பலன்கள்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. நெகட்டிவாக சொல்லியிருக்காங்களே, இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்ற மாதிரி தேவையில்லாத கவலைகளையும் மனசில் கொண்டு போகாதீங்க. உங்களுக்கு அதை தான் சொல்கிறேன் நான். சரி, இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது என்ன தான் பண்ண போகுது மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் பெருசாலாம் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. மீனமில் பிறந்திருக்க எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சனி பெயர்ச்சி தான் இந்த சனி பெயர்ச்சின்றது. நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதுவுமே உங்களுக்கு நடக்காது அப்படின்லாம் நான் சொல்ல வரலங்க. உங்களோட ஜாதகம் தான் அதை முடிவு பண்ணணும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சு ஜாதகமும் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா இந்த பொது பலன்களோட பாதிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை தான். சரி, ஏதாவது சில விஷயங்களாவது நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது உங்களோட குடும்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கூட பிறந்தவங்க இருப்பாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட கொஞ்சம் இந்த ஒரு அன்பு பாசம் அப்படின்றதெல்லாம் வந்து முன்ன இருந்ததை விட கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா பண வரவுன்றது கொஞ்சம் கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு அப்படின்றது இருக்குது தாங்க.
நல்ல விஷயங்களில் வேறு என்ன சொல்கிறது, உங்களை வந்து இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். எதையுமே வந்து இவ்வளவு கஷ்டத்தை ஏற்படுத்துதே அப்படின்னு நீங்கள் எதுவும் நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? ஏன்னா நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை நெகட்டிவாக திங்க் பண்ணுற அந்த ஒரு சூழ்நிலைக்கு தான் கொண்டு போகும். அதனால் மனசில் அந்த ஒரு தன்னம்பிக்கை அப்படின்றத வந்து வளர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு டீச்சர் வந்து நமக்கு வந்து பாடம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி நினச்சிக்கோங்க, புரியுதுங்களா? மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்திக்கோங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க வேலை தே அந்த வேலை தேடுற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள், தொடர்ந்து போராடிக்கிட்டே இருங்க, புரியுதுங்களா? ஒரு இடத்துல வேலை கிடைக்கலன்னா இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கும். அதுக்காக வந்து வேலையே கிடைக்க மாட்டேதே அப்படின்லாம் வந்து சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுக்கு மறுபடியும் சொல்லிட்டுருங்க, இது எல்லாமே பொது பலன் தான். அதனால் இதெல்லாம் கேட்டுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க யாரும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டோன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட தான் செய்யும். அதனால் வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லார்கிட்டேயுமே நீங்கள் அனுசரித்து போய்க்கிறது பெட்டராக இருக்கும். பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கணும். கோபத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடாதீங்க, எதையும் பேசிடாதீங்க. அது மூலமாக பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். எந்த ஒரு முடிவு பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு யார் பேச்சையும் வந்து கேட்டுட்டு தேவையில்லாத நஷ்டங்களை உண்டு பண்ணிக்க வேண்டாம். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ட்ராவலிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட தாங்க செய்யும். அதனால தான் உங்களை எல்லார்கிட்டையுமே அனுசரித்து போய்க்க சொன்னது. உடல் நலம் அப்படின்றது பார்த்தோம்னா உடல் நலத்துலேயும் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். இதை சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஜாதகம் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு இதோட பாதிப்புகள் அப்படின்றது பெரிய அளவில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. சப்போஸ் உங்களோட ஜாதகமும் பலவீனமாக இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் உங்களுக்கு ஒன்றும் சொல்லிக்கிற அளவில் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
புரியுதுங்களா? நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தின பலன்கள் மாத பலன்கள்லாம் சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ தான் ஆஸ்ட்ராலஜி சேனல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இருக்குது. எல்லா சேனல்லையுமே வந்து பாருங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள். அதனால் ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் ஒருத்தரோட சேனல் மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நியூஸ் பேப்பரில், புக்ஸில், ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன்கள் அப்படின்றது வருது. அதெல்லாம் பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதெல்லாம் பொது பலன்கள் தான். அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி மனசில் தேவையில்லாத ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. ஏன்னா அது நடக்கலை அப்படின்றப்ப கண்டிப்பாக ரொம்ப வருத்தத்தில் கொண்டு போயிடும் உங்களை. அதே மாதிரி தான் நெகட்டிவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. கவனமாக எந்தெந்த விஷயங்களில் இருக்க சொல்லியிருக்காங்களோ அந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானதான். இப்படி நீங்கள் டெய்லி அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வர்றீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்க முடியும் தான். பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கும்போது இதுவுமே உங்களுக்கு ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை தான். இருந்தாலும் உங்களுக்கு இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, சில பேருக்கெல்லாம் பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங் இருக்கும், பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்கும். பொருளாதாரம் பற்றி பார்த்தோம் அப்படின்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான். செலவுகள் அப்படின்றது வரவுக்கு மீறின செலவுகள் அப்படின்ற மாதிரி இருக்கும். சனி பெயர்ச்சி பலன்களுமே அதை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். அதை தான் சிம்பிளாக சொல்லியிருந்தேன், எல்லா விஷயத்துலையுமே எல்லாருமே கவனமாக இருந்துக்கோங்கன்னு. செலவுகள் அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக ஏற்படத்தாங்க செய்யும். அதனால் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைச்சிக்கோங்க. மீனமில் பிறந்திருக்கவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒன்றும் செலவுலாம் இவங்க தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் அதிகமாக பண்ணக்கூடிய கேரக்டர் கிடையாது. ஏன்னா அந்த தேவையில்லாத செலவுகள் யார் அதிகமாக பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிகம், அப்புறம் வந்து மிதுனம், கன்னி, இவங்க தான் வந்து அந்த ஒரு அனாவசிய செலவுகள் அப்படின்றதெல்லாம் அதிகமாக பண்ணுறவங்க. நீங்கள் பண்ண மாட்டீங்க தான், இருந்தாலும் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டோம்னா அவங்கள தேவையில்லாத செலவுகள் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் செலவுகளில் கவனமாக இருந்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணுங்க. நீங்கள் இந்த சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களோட வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் இருப்பாங்க பாருங்கள், அவங்களா இருக்கட்டும், இவங்களோடலாம் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். நீங்கள் ஒரு விஷயம் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் அவங்கள்ட்ட, ஏன்னா நீங்கள் இருக்கிறது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதனால் நீங்களாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. அதனால் அவங்கள்ட்டையும் ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியன்றதை, உங்களோட ஒப்பீனியன் என்னவோ அதை சொல்லிவிடுங்க. அதான் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக ஏற்பட தாங்க செய்யும். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சோம்பேறித்தனம் அப்படின்றத கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தும். குடும்பத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குறது, கொஞ்சம் ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரி சில நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அம்மாவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். உங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபிள் அப்படின்ற மாதிரி உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். ஸோ அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. எல்லார்கிட்டையுமே விட்டு கொடுத்து வாழ பழகிக்கோங்க. அதான் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தடங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் சில பேருக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் நல்லபடியாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த மாதம் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை இடம் மாற்றுறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது சில பேருக்கு நல்ல விதமாக அமையும், சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வருந்தபடியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு பிடிக்காத இடத்துல போயிருக்க மாதிரி அந்த மாதிரி ஆகிடும். ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்ல வர்றாங்க அப்படின்னா அதை என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. முன்கோபம்ன்றது ரொம்பவே குறைச்சிக்கணும். அதே மாதிரி தான் வண்டி வாகனங்களில் போகிறதும் ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். கடன் பிரச்சனைகள் இருக்கவங்க புதுசாக கடன் வாங்குறது அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்கோங்க, அது உங்களுக்கு தான் நல்லது. முடியாத சூழ்நிலை, வேறு எமர்ஜென்சி, வேறு வழியே கிடையாது அப்படின்னு வரும்போது கடன் வாங்கி தான் ஆகணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இதுக்கு வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. வாங்குறதும் வந்து யார்கிட்ட வாங்குகிறோம் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்குங்க. பணம் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக அவசரப்பட்டு வாங்கிட்டு அப்புறம் அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேண்டாம்.
ஸோ இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். என்னடா அது சனி பெயர்ச்சியும் அந்த மாதிரி சொல்லிட்டாரு, பிப்ரவரி மாத பலனை இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு யாரும் கவலைப்படாதீங்க. இது எல்லாமே பொது பலன் தாங்க. அதனால் இது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.